ம். ப்ரோ, அந்த rithanya issue இப்போ சீரியஸாக போயிட்டு இருக்கு, நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஆமா, டவுரி இஷ்யூ. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ உள்ள பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, பொண்ணு சந்தோஷமா இருக்கா இல்லையான்றதெல்லாம் பார்க்கறது இல்ல. அவங்க எவ்வளோ வெல் செட்டில்டாக இருக்காங்க, இவங்க கிட்டயுமே நிறைய பணம் இருக்கும். பட் அந்த பணம் இன்னொரு பணத்தோட போய் சேர்ந்தா அவங்க நல்லா இருப்பாங்கன்ற ஒரு ஒரு பேட் திங்கிங் தான் இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஸோ அந்த பொண்ணு, அந்த பையன் நல்ல பையனா, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்ல ஃபேமிலியா, நம்ம பொண்ணை நம்ம அவங்க பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்களான்றதெல்லாம் பார்க்கறது இல்ல. ஸோ வரதட்சணையை கொடுத்தா அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்ற ஒரு பேட் ஆட்டிடியூட் தான். அதையும் தாண்டி ஒரு பொண்ணு ஒன்ஸ் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அவ அந்த குடும்ப மானமே அதில் தான் இருக்கு. அவ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் திரும்பி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு பேட் மேரேஜ்ன்ற ஒரு பேர் எடுத்துடக்கூடாது. சொந்த பந்தத்தை பார்த்து பயப்படுறது, ஊர் உலகத்தை பார்த்து பயப்படுறது, சொசைட்டியை பார்த்து பயப்படுறது, இந்த மாதிரி ஒரு இன்னுமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லுமே இன்னுமே அந்த மாதிரி தாட் ப்ராசஸ்ல இருக்காங்க. ஸோ ஒரு இறந்த பெண்ணை ஒரு வாழ வெட்டியா இருக்கிறது தப்பு இல்லை, ஆனா செத்து போயிட்டா அது பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ அந்த பொண்ணு எடுத்த டிசிஷன் நீங்க கரெக்டாக நினைக்கிறீங்க?
அது தப்பு தான் நான் சொல்லுவேன். அந்த பொண்ணு சூசைட் பண்ணது சரின்னு சொல்ல வரல. ஆனா அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு புஷ் பண்ற பேரண்ட்ஸ் மேல அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அதாவது கட்டிட்டு போன வீட்டுல நிம்மதி இல்லைன்னு பெத்த வீட்டுல வந்து சொன்னா, இல்ல நீ அங்க இருக்கிறதானா அவளை புஷ் பண்ணும்போது வாழ்றதுக்கு வழியே இல்லைன்ற ஒரு நிலையில தள்ளப்படுறமோ அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த சூசைட் மட்டும் தான் அவங்களுக்கு ஆப்ஷன் அப்படின்றத வந்து அவங்க ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா முடிவு பண்ணிட்டு, நம்ம அவங்கள அது தப்புன்னு சொல்றோம், பட் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவுக்கு அவங்க அவங்க ரெடி ஆகி அதை பண்ணும்போது அவங்களுக்குள்ள அது எவ்வளவு வலி இருக்கும். நம்மள ஏதோ ஒரு இடத்துல நம்மளை காப்பாத்திட மாட்டாங்களான்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும்ல, அது எல்லாமே உடஞ்சு போய் நம்மள வாழ்றதுக்கு வழியே இல்லை, நம்மளை காப்பாற்ற யாருமே இல்லை அப்படின்ற அந்த நொடியில அவங்க எடுக்கிற முடிவு தான்.
சார், இப்போ இருக்கிற நீங்க இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு இது இப்போ எப்படி?
இது யங்ஸ்டர்ஸ் ஆக்சுவலா இது யங்ஸ்டர்ஸ் சொல்லக்கூடாது. அவங்க அந்த
இல்ல சார், இல்ல சார், இந்த மாதிரி எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல பேசணும், அதை தான் பேசணும். எதா இருந்தாலும் அவங்க வாய் விட்டு வாய் மனசை திறந்து பேசினாவே போதும். ஆனா பேசுறதை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு வரும்போது அது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இப்போ பெரிய ப்ராப்ளமே அதுதான். பேசுறதுக்கு ஆள் இல்லாதப்போ அவங்க இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. பட் என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒன்ஸ் பேசிட்டா அதை ஓவர் கம் பண்ணிடலாம். அதுக்கு உங்களுக்கு சரியான ஆட்களை சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த மா- எந்த சூழ்நிலையிலுமே தப்பான முடிவு வந்து ஒரு சரியான சொல்யூஷனே கிடையாது. அதை கடந்து வர்றது தான் நம்மளுக்கு இருக்கிற ஒரே விஷயம்.
சார், இந்த rithanya மேட்டர்ல ஆக்சுவலா இப்போ அவங்க மாமனார் மாமியாருக்கு அந்த அவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன மரண தண்டனை கொடுத்தா சரியா வரும்? என்ன தண்டனை கொடுத்தா நீங்க நினைக்கிறீங்க?
வாழ்நாள் முழுக்க அவங்க ஜெயில வச்சு சோறு போடுறதெல்லாம் வேஸ்ட்டு சார். அவங்களுக்கு வந்து அந்த வலியும் தெரியாது. அதுக்காக மரண தண்டனை கொடுக்கறதுமே வந்துட்டு ஒரு நொடியில அவங்களுக்கு அந்த மரணம் போயிடும். அவங்க அந்த rithanya பண்ற கஷ்டத்தை அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க அனுபவிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு தண்டனை, கொடூரமான தண்டனை கொடுக்கணும். அந்த பொண்ணு அது எதை கோத்ரூ பண்ணியிருக்குன்றதை அவங்க ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்.
Thank you.
சொல்கிறேன்,
இப்ப வந்து அந்த பொண்ணு இறந்தது தப்பா கரெக்டா?
தப்பு தான்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அது பேசாமல் காவல் நிலையத்தில் போய் சொல்லி எனக்கு இந்த ஹஸ்பண்ட் வேண்டாம், நான் டைவர்ஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே ஒப்புதல் எழுதி மூலம் வாங்கிட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணிவிட்டு இந்த பொண்ணு நேராக எவ்வளவோ உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு, அங்கே ஹோமில் போய் தங்கிக்கோ கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் வேலை தேடு, ஒரு வேலையில் ட்ரை பண்ணிவிட்டு பைசா வந்துடுது, பெய்டு ஹோமில் போய் தங்கிக்கோ, வேலை செய்கிறதுல உனக்கு நல்லா பிடிச்சிருக்கானா, உன்னை வச்சு காப்பாற்றுவானா, எதுவும் கேட்க மாட்டானா அப்படிங்கிறத பாரு, பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிட்டு போய்க்கலாமே, அழகா பெத்த பெத்த அம்மா அப்பாவும் சந்தோஷம் இருப்பாங்களே.
இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கு. ஒரு சில பேர் லவ் மேரேஜ் பண்ணுறாங்க.
இருக்கட்டும். ஆ அரேஞ்ச் அரேஞ்ச் மேரேஜ் இதுங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்களே பேசி முடிச்சிட்டாங்க.
எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சொந்தக்காரங்களுக்கு தகவல் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக சொந்தக்காரங்க விட்டுருக்க மாட்டான். பொண்ணோடைய தாய் மாமா கண்டிப்பாக வந்திருப்பான். நீங்கள் அவருக்கு மரியாதை கொடுத்துருக்கணும். கல்யாணத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கனெக்ஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யானா எவனாக இருந்தாலும் வருவான். ஒரு பொண்ணுங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக இறங்கி வருவாங்க. வந்து செய்யலட்டா அப்புறம் அவன் என்ன மாமன், அவன் என்ன சித்தப்பன், என்ன உறவு? அந்த காலத்தில் எல்லா உறவும் இருந்தது, இந்த காலத்தில் இல்லையே. எங்கள் வேலையே ஜாஸ்தியாக இருக்கு, நான் வரலன்னு இது அந்த அந்த மாதிரி ஃபேமிலியாக இருந்து இந்த பொண்ணு எதுக்கு அடுத்தவனுக்கு இடைஞ்சல் அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணியிருக்கே தவிர நான்.